தமிழ் சினிமாவோட வியாபாரம் பல எல்லைகளை தாண்டி இன்னைக்கு போயிருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது வந்து உலகநாயகன் கமலஹாசன் அப்படின்னு தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் சொல்லுவாங்க. காரணம், அவருடைய எயிட்டிஸ் படங்களாகட்டும், நைன்டிஸில் வந்து ஆரம்பகால படங்களாகட்டும், சிங்கப்பூர் மற்றும் மலேசியா உள்ளிட்ட பல வெளிநாடுகளில் வந்து வசூலை வாரி குவித்தது. அதற்கு காரணம் அவருடைய வித்தியாசமான புது புது முயற்சிகள் தான். படத்துக்கு படம் ஏதாவது வித்தியாசம் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் அவங்க எல்லாத்தையும் கவர்ந்தது. ஸோ அதன் விளைவாக வசூலும் வாரி கொட்டியது. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் இந்த வெளிநாட்டு உரிமை இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கவனம் செலுத்தாமல், குறிப்பாக கலெக்ஷனில் கவனம் செலுத்தாமல் தன்னுடைய கனவு படங்களை மட்டும் தீவிரமாக எடுக்க ஆரம்பித்தார். குணா, மகாநதி இந்த மாதிரியானது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ரஜினி, விஜய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நடிகர்களில் தனுஷ், இப்படி பல ஹீரோக்கள் வெளிநாட்டில் தங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வைக்க ஆரம்பித்தாங்க. அதன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு வசூல் வாரி குவிக்க ஆரம்பிச்சது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரஜினியோட முத்து படத்தை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் ரிலீஸ் ஆன இந்த முத்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் ரிலீஸ் ஆகி அங்கே இருக்க தமிழர்களுக்கு இல்லை, அங்கே இருக்கிற ஜப்பானிய மக்களுக்கே ரொம்ப பிடிச்சு போய் ரஜினிக்கு ஜப்பான்லேயும் ஒரு ரசிகர் கூட்டம் உருவானாங்க. ஒவ்வொரு ரஜினி படம் ரிலீஸ் ஆகும்போதும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஜப்பானிய ரசிகர்கள் வந்து அவங்க பாஷையில் பேசிக்கிட்டு அதை என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு ரஜினி படம் ரிலீஸின் போதும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் மார்க்கெட்டும் மிகப்பெரிய அளவாயிடுச்சு தமிழ் சினிமாவுக்கு. ஏன்னா பல ஹீரோக்கள் படங்கள், குறிப்பாக விஜயோட படங்கள்லாம் இன்றைக்கி வந்து அங்கே எவ்வளோ கொண்டாடுறாங்க. மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது ஜப்பானில் விஜய்க்கு. விஜய் சேதுபதியும் கூட சமீபத்தில் கொண்டாடினாங்க. அந்த வருட அந்த வரிசையில் இப்போது நம்ம sk சிவகார்த்திகேயனையும் கொண்டாட போகிறாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயனோட maaveeran படம் ஜப்பானில் ரிலீஸ் ஆக போகுது ஜூலை பதினொன்றாம் தேதி. ஸோ இது குறித்து சிவகார்த்திகேயனே பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு நன்றி தெரிவிச்சுக்காரு. அதுவும் ஆரம்பத்தில் ஜப்பானிய மக்களுக்கு நன்றி அப்படிங்கிறத ஜப்பான் மக்கள் பாஷையிலேயே சொல்கிறாரு, ஜப்பானிஸ்லேயே பேசுகிறாரு. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் பேசுகிறாரு. ரொம்ப நன்றிங்க, என்னுடைய maaveeran படம் வந்து ஜப்பான் ரிலீஸ் ஆகுது ஜூலை பதினொன்றாம் தேதி, நீங்கள் தியேட்டரில் வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோடு பேசிக்கார் sivakarthikeyan. ஸோ கமல், ரஜினி, விஜய் இந்த மாதிரியான கமர்ஷியலாக தன்னுடைய படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுல சிவகார்த்திகேயனும் நீடிச்சுட்டு வரார். ஜப்பான்லேயும் அவருக்கான அந்த புகழ் வெளிச்சம் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.